இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சிறையிலிருந்து தப்பியோடிய சுவிஸ் நபர் இத்தாலியில் கைது. சுவிஸ் விமானங்களில் இருக்கை முன்பதிவுக்கு கட்டணங்கள் அதிகரிப்பு. சுவிஸ் நெடுஞ்சாலை விரிவாக்கத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். சுவிஸ் நாட்டில் உங்கள் நிறுவனத்தின் நிதி நிலைகளை கையாள்வதில் சிக்கலா? உங்கள் நிதி சிக்கல்களுக்கு ஒரே தீர்வு என்ன? நிறுவனம் P R accounting and controlling மாத்திரமே. புகால்டுங், ஸ்டோயர், ஊதிய நிர்வாகம், கம்பெனி நிர்வாகம் மற்றும் கம்பெனி நிறுவுதல் வரை அனைத்து நிதி சேவைகளையும் பெற்றிட இலவச ஆலோசனைகளுக்கு அழையுங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். ஞாயிற்றுக்கிழமை காலை இரவு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட கட்டுமான பணிகள் மூலமாக பேர்ன் நிலையத்தில் ரயில் சேவைகள் முப்பது நிமிடங்கள் வரை தாமதமாகின. கால தாமதத்தினால் தனிப்பட்ட ரயில்கள் தங்கள் வழித்தடங்களை அதிகாலையில் தொடங்குவதை சற்று பாதித்தன. கட்டுமான பணியானது சுகுன்ஃப்ட் பன்ஹாஃப் பேர்ன் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இது நிலையத்தை நவீனமயமாக்குவதையும் விரிவாக்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. எஸ்பிபி செய்தி தொடர்பாளர் கூறுகையில், திட்டமிட்டபடி இரவோடு இரவாக பணிகள் முடிவடைந்தன. ஆனால் ரயில் இயக்கத்திற்காக தண்டவாளங்களை மீண்டும் திறப்பதில் தாமதம் ஏற்பட்டது. காலை ஏழு ஐம்பதுக்கு வழக்கமான சேவை தொடங்கும் வரை சில ரயில்கள் பத்து முதல் முப்பது நிமிடங்கள் வரை தாமதமாகியதாக தெரிவித்துள்ளார். சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் தற்போது இடம்பெற்று வரும் மத்திய கிழக்கு மோதலில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினரும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கீழ் தங்கள் பொறுப்புகளை நிலைநிறுத்துமாறு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த சட்டங்களின் தொகுப்பு துன்பங்களை கட்டுப்படுத்தவும் போரின் போது பாதிக்கப்பட்டவர்களை காக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப்பட்ட அறிக்கையில் ஐ சி ஆர் சி இந்த சட்ட கோட்பாடுகளை மதித்து மோதலின் போது கூட மனிதாபிமானமும் கண்ணியமும் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்கிறது என்று வலியுறுத்தியது. துப்பாக்கிச் சூட்டில் சிக்கிய மக்களுக்கு பாதுகாப்பு, மனிதாபிமான உதவி மற்றும் பாதுகாப்பில் தங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான வாய்ப்புகள் உள்ளன என்று அது மீண்டும் வலியுறுத்தியது. உயிர் காக்கும் உதவிகளை வழங்குவதற்கான தனது உறுதிப்பாட்டை ஐ சி ஆர் சி மீண்டும் உறுதிப்படுத்தியது. அத்துடன் மனிதாபிமான தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பான தடையற்ற அணுகலை அனுமதிக்க மோதலில் உள்ள அனைத்து தரப்பினரையும் அழைத்தது. கூடுதலாக அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று தெற்கு இஸ்ரேலில் ஹமாஸ் படுகொலையின் ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் ஞாயிற்றுக்கிழமை மாலை பேர்ன் மற்றும் ஜெனீவாவில் யூத சமூகங்களின் சுவிஸ் கூட்டமைப்பால் நினைவு நிகழ்வுகள் நடத்த திட்டமிடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் நெடுஞ்சாலை விரிவாக்கத்திற்கு எதிராக சனிக்கிழமை அன்று லவுசான் மற்றும் ஜெனீவாவில் சுமார் ஆயிரம் பேர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திட்டமிட்ட விரிவாக்கம் நவம்பர் இருபத்தி நான்கு அன்று வாக்கெடுப்புக்கு விடப்படும். ஆகஸ்ட் மாத இறுதியில் ஜெர்மன் மொழி பேசும் சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே ஆர்ப்பாட்டங்கள் நடந்தன. அமைப்பாளர்களின் மதிப்பீட்டின்படி இரண்டு நகரங்களிலும் தலா ஐநூறு பேர் ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்றனர். இந்த எண்ணிக்கை லவுசானுக்கு இருநூற்று ஐம்பது என்றும் ஜெனீவாவிற்கு இருநூறு என்றும் காவல்துறை தெரிவித்தது. சுவரொட்டிகள், டைனோசர் உடை அணிந்தவர்கள் மற்றும் நெடுஞ்சாலை ஒலிகளை ஒலிபெருக்கிகள் மூலம் ஆர்ப்பாட்டம் அலங்கரிக்கப்பட்டது. எந்த ஒரு புதிய நெடுஞ்சாலை உட்கட்டமைப்பை போலவே தனிவழி பாதைகளின் விரிவாக்கம் அதிக போக்குவரத்தை உருவாக்கி நகரங்கள் மற்றும் கிராமங்களுக்குள் கொண்டு வரும் என்று உம்வர்க்கர் என்ற சுற்றுச்சூழல் அமைப்பு ஒரு அறிக்கையில் தெரிவித்தது. தனிவழி பாதைகளை விரிவுபடுத்துவது அதிக சத்தம், மாசுபாடு, தொல்லை மற்றும் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும். இவை பொது சுகாதாரத்துறையில் அதிக செலவுகளை ஏற்படுத்தும் எனவும் குறிப்பிடப்படுகிறது.
முப்பத்தி எட்டு வயதான சுவிஸ் நபர் ஒருவர் இத்தாலியில் கைதானார். கொலை முயற்சி உள்ளிட்ட குற்றங்களுக்காக தேடப்பட்டு வந்த அவர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாத இறுதியில் சிறையிலிருந்து தப்பிச் சென்றதாக இத்தாலிய நீதித்துறை சனியன்று அறிவித்தது. இத்தாலிய செய்தி நிறுவனமான அன்சாவின் கூற்றின் பிரகாரம் கொலை முயற்சி, உள்நோக்கம், திருட்டு, அவமதிப்பு, சொத்துகளுக்கு சேதம், அத்துமீறல் மற்றும் வன்முறை அல்லது பொது அதிகாரிக்கு எதிரான அச்சுறுத்தல் ஆகியவற்றுடன் கடுமையான உடல் ரீதியான தீங்கு விளைவித்ததற்காக அவர் கைது வாரண்டுக்கு உட்பட்டவர் என தெரிவித்துள்ளது. அவரை கைது செய்ய சுவிஸ் அதிகாரிகள் அவசர ஒத்துழைப்பை கோரியிருந்தனர். இதன் அடிப்படையில் இத்தாலிய போலீசாரின் விசாரணைகள் தெற்கு இத்தாலியின் செகண்டிக்லியானோவில் அந்த நபர் கண்டுபிடிக்கப்படுவதற்கு வழிவகுத்தது. நேபிள்ஸில் உள்ள கபோடிச்சினோ விமான நிலையத்திற்கு அருகில் வேனில் அவர் கைதாகியமையும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். சேகர் சுவிஸ் பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். சென்ட் காலன் லாங்காசில் உள்ள முதியோர் இல்லத்தில் சந்தேகத்திற்குரிய நபர் ஒருவர் உள்நுழைந்து திருட்டில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் சென்ட் காலன் நகர காவல்துறைக்கு கிடைத்த புகாரின் அடிப்படையில் முப்பத்தி இரண்டு வயதான சுவிஸ் பெண் ஒருவர் கட்டிடத்துக்குள் பின்கதவு வழியாக திருட்டுத்தனமாக நுழைந்ததாக கூறப்படுகிறது. உள்ளே நுழைந்ததும் பல்வேறு அறைகள் மற்றும் சேமிப்பு பகுதிகளை தேடி பல நூறு பிராங்குகள் பணத்தை திருடியுள்ளார். உடனடியாக போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டதை தொடர்ந்து சந்தேக நபரை அந்த இடத்திலேயே போலீசார் கைது செய்ய முடிந்தது. அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு சென்ட் காலன் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பெர்ன் கண்டோனின் பிரியன்ஸ் ஏரியில் உள்ள ஓபரேட்டில் ஆபத்தான நடைபயண விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் முப்பத்தி ஆறு வயதான சீன நபர் உயிரிழந்ததாக பெர்ன் கண்டோனல் போலீசார் கூறுகின்றனர். இந்த சம்பவம் சனிக்கிழமை மாலை ஐந்து ஐந்து அளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பிரியன்ஸ் ஏரியில் ஓபரேட் மேலே உள்ள ரிச் ஹைக்கிங் பாதையில் இந்த விபத்து ஏற்பட்டது. அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்த வேளை அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மனிதன் பல நூறு மீட்டர் ஆழத்தில் விழுந்தபோது உயிரிழப்பு ஏற்பட்டது. எனினும் அவரோடு கீழே மற்றொரு நபரும் விழுந்து அவர் காயமின்றி இறந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் விபத்துக்கான சரியான காரணம் குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அக்டோபர் முதல் சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸை உள்ளடக்கிய லுஃப்தான்சா குழுமம் அதன் கூடுதல் சேவைகளுக்கான விலைகளை உயர்த்தியுள்ளது. இருக்கையின் இருப்பிடத்தை பொறுத்து எக்கனமி வகுப்பு பயணிகள் இப்போது ஒரு நிலையான இருக்கைக்கு ஐம்பத்தி இரண்டு பிராங்குகள் வரை செலுத்துகின்றனர். இது முன்பை விட ஆறு பிராங்குகள் அதிகமாகும். அதிக விலையுள்ள எக்கனமி கிளாசிக் மற்றும் எக்கனமி பிளெக்ஸ் கட்டணங்களில் மாத்திரமே இருக்கை முன்பதிவு இன்னும் டிக்கெட் விலையில் சேர்க்கப்பட்டுள்ளது. முன் வரிசைகள் அல்லது அவசரகால வெளியேற்றம் போன்ற கூடுதல் லெக்ரூம் கொண்ட இருக்கைகளுக்கு புதிய விலை நூற்று முப்பத்தி இரண்டு பிராங்குகள் வரை உள்ளது. இது முன்பை விட ஐந்து பிராங்குகள் அதிகமாகும். பிரீமியம் எக்கனமி பயணிகளும் இந்த மாற்றங்களின் தாக்கத்தை உணர்வார்கள். அவர்கள் இப்போது ஒரு நிலையான இருக்கைக்கு எண்பத்தொரு பிராங்குகள் வரை செலுத்துகிறார்கள். இது பதினைந்து பிராங்குகள் அதிகரிப்பை காட்டுகிறது.
Business கிளாஸ் பயணிகளுக்கான செலவுகளில் பயணிகள் இருநூற்று அறுபத்தி ஐந்து பிராங்குகள் செலுத்துவார்கள். இது முன்பை விட இருபத்தி ஆறு பிராங்குகள் அதிகமாகும். சுவிஸ் பயணிகள் தங்கள் ஐரோப்பிய சகாக்களுடன் ஒப்பிடும்போது அதிக செலவுகளை எதிர்கொள்கிறார்கள். ஏனெனில் கட்டணம் யூரோக்கள் அல்லது அமெரிக்க டாலர்களை விட பிராங்குகளில் மிகவும் செங்குத்தான விலையில் உள்ளது. கூடுதலாக சுவிஸ் மூலம் நேரடியாக முன்பதிவு செய்யாமல் மூன்றாம் தரப்பு தளங்களில் முன்பதிவு செய்பவர்கள் அதிக கூடுதல் கட்டணம் செலுத்துவார்கள். இந்த விலை உயர்வுகள் லுஃப்தான்சா குழுமத்தில் உள்ள அனைத்து விமான நிறுவனங்களுக்கும் பொருந்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.